வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மீன ராசி ஆவணி மாத ராசி பலன்கள் 2025. மீன ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதத்தில் கிரகங்கள் மாற்றங்களால் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கும்போது தடைகள் விலகும், நற்பலன்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். மீனராசிக்காரர்களுக்கு கடந்த 1.5 வருட காலங்களாக பல வகையிலும் சொல்ல முடியாத கஷ்டங்களை அனுபவித்து வந்தார்கள். இதற்கு காரணம் ஏழரை சனி ஒரு பக்கம், குரு பகவான் பாதகஸ்தானத்தில் அமர்ந்தது இன்னொரு பக்கம், ராகு கேதுக்கள் மிகவும் கெடு பலன்களை தருகின்ற அமைப்பில் அமர்ந்திருந்ததுதான் இத்தகையான பாதகங்களை நீங்கள் அனுபவிப்பதற்கு வழியாக இருந்தது. இப்பொழுது ராகு கேதுக்களால் கேது பகவான் பலமாக இருக்கிறார். கேது பகவான் பலமாக இருப்பதினால் நன்மைகள் என்பது எதுவுமே நடக்கலையே என்கின்ற கேள்வி கட்டாயமாக மீனராசியான உங்களிடத்தில் இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. கேது பகவானாக இருந்தாலும் சரி, ராகு பகவானாக இருந்தாலும் சரி, சனி பகவானாக இருந்தாலும் சரி, இவர்கள் அள்ளி அள்ளி கொடுக்க வேண்டுமென்றால் மீனராசிக்காரர்களுக்கு மட்டுமல்ல, மேச முதல் மீனம் வரையில் உள்ள 12 ராசிக்காரர்களுக்கும் பாவ கிரகங்கள் ராசிக்கு 11இல் அமர வேண்டும். அப்படி அமர்ந்தால் மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை பெற்றுவிடலாம். காரணம், பாவ கிரகங்கள் அதிகப்படியான நற்பலன்களை தருகின்ற ஸ்தானம் என்றால் அது 11ஆம் இடம். அதை தவிர்த்து 3ஆம் இடத்தில் இருந்தால் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். தனலாபம் என்பது குரு பகவான் தான் தர வேண்டும். அனைத்து ராசிகளுக்குமே குரு பகவான் ராசிக்கு 2, ராசிக்கு 5, ராசிக்கு 7, ராசிக்கு 9, ராசிக்கு 11 இந்த இடங்களில் வரும்போது சுப நிகழ்ச்சிகளை செய்யலாம், சுப மங்கள நிகழ்ச்சிகளை செய்யலாம் என்று ஜோதிடர்கள் சொல்வதற்கு காரணம் தனக்காரகன்.
பொன்னவன் மன்னவன் என்றெல்லாம் ஜோதிடர்களால் வர்ணிக்கப்படுகின்ற குரு பகவான் நல்ல நிலையில் இருந்தால்தான் காசு பணம் கையில் புரளும். காசு பணம் கையில் புரண்டால்தான் உங்களுடைய ஆசைகளையும் தேவைகளையும் நிறைவேற்றி கொள்வதற்குண்டான வழிகளை குரு பகவான் தான் கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட குரு பகவான் பாதகஸ்தானத்தில் அமர்ந்து விட்டாலே பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலையில் மாறிவிடும். இந்த நிலையில் மீனராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்தில் குரு பகவான் இருந்தால் முயற்சிகள் அனைத்துமே வீண் முயற்சியாக போனது. நான்காம் இடத்திற்கு வந்தார், சர்வமும் கஷ்டத்தில் சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு நிலையை குரு பகவான் தந்தார். இப்பொழுது இன்னும் 2 மாதத்தில் ராசிக்கு 5இல் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்து 2 ஆண்டுகளாக நீங்கள் அனுபவித்து வந்த மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் துன்பத்தையும் மனவேதனையும் குடும்பத்தில் ஏற்பட்ட பல வகையான குழப்பங்களிலிருந்து உங்களை மீட்டு காப்பாற்றி மிகப்பெரிய ஒரு நன்மையை செய்ய போகிறார். முழுமையாக நம்பலாம் மீனராசிக்காரங்க. மீனராசிக்காரர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து ராசிகளுக்குமே ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு கேட்டிங்களா, குரு பகவான் சரியில்லையா, எந்த கிரகங்கள் எந்த நிலையில் அமர்ந்தாலும் பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிவிடும். குரு பகவான் பாதகஸ்தானத்தில் இருக்கிறாரா, எந்த உறவாக இருந்தாலும் பாதகத்தை செய்தே தீரும். எவ்வளவு நம்பிக்கையானவர்களாக இருந்தாலும் சரி, சில நேரங்களில் பகையாளிகளாக மாறக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். இந்த நிலையில் இந்த ஆவணி மாதத்திலிருந்து நற்பலன்கள் உடனுக்குடனாக நடந்து விடாது, சிறிது சிறிதாக நன்மைகளை செய்ய ஆரம்பித்து விடுவார் குரு பகவான். இதை வைத்துத்தான் மாத பலன், வார பலன், தினப்பலன் என்று ஜோதிடர்கள் சொல்லுவார்கள், நீங்களும் கேட்பீர்கள். இந்த நேரத்தில் ஆவணி மாதத்தின் கிரக பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். சந்திராஷ்டம தினங்கள் என்றாலே சந்திரன் ராசிக்கு 8இல் சஞ்சாரம் செய்கின்றார். இந்த 2.25 நாட்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது, புதிதாக வெளியூர் பிரயாணம் செய்யக்கூடாது. யாரிடமாவது பணம் கொடுப்பது அல்லது பெறுவது முற்றிலும் தவிர்க்க வேண்டும். வண்டி வாகனங்களில் மெல்லமாக செல்ல வேண்டும். இது கட்டாயமாக அனைத்து ராசிக்காரர்களும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். எதுக்காக சந்திராஷ்டம தினம், கிருத்திகை, அஷ்டமி, நவமி, கரிநாளெல்லாம் சொல்கிறாங்கன்னு கேட்டிங்களேனாக்கா, இந்த நாட்களில் நீங்கள் துவங்கும் எந்த புதிய செயலாக இருந்தாலும் அது முற்று பெறாமல் பல வகையிலும் துன்பங்களை தந்துவிடும் என்பதற்காகத்தான். நன்மைகளை செய்யக்கூடிய நாட்கள்னு மற்ற நாட்கள் இருக்கிறது. அந்த நாட்களில் நன்மைகளை செய்து வந்தாலே போதுமானது. மற்றது எதுவும் தவிர்ப்பது நல்லது. சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். சந்திராஷ்டம தினங்களை பொறுத்தவரையில் வருகின்ற 27ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025 ஆவணி மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை இரவு 8:14 துலாம் ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது மீனராசியான உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக வருகின்ற 30ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025 ஆவணி மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7:50 விருச்சக ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். ஜென்ம ராசி, அதாவது மீன ராசியில் சனி பகவான் ஜென்ம சனியாக இருந்து வக்ரம் பெற்று பின்னோக்கி செல்லுகிறார். வக்ரம் பெற்றிருக்கும்போது உங்களையும் அறியாமல் கோபப்பட வைக்கும். நல்லவர்களாக இருந்தாலும் உறவுகளால் நட்பால் உங்களை புரிந்து கொள்ள முடியாமல் உங்கள் மீது குற்றங்களும் குறைகளும் சொல்லுவார்கள். காரணம், அமைதியாக இருந்த நீங்களும் ஆத்திரத்தால் அறிவிழந்து சில கோபதாபங்களால் கெட்ட பெயர் எடுக்கக்கூடிய சூழ்நிலையாக மாறியிருக்கும். குரு பகவான் வக்ரம் முடிந்து குரு பகவான் அதிசாரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். குரு பகவானால் இனிமேல் உங்களுக்கு நற்பலன்கள் நல்ல நிலையில் நடக்கும். சுக்கிர பகவானும் இணைந்து குருவுடன் அமர்ந்திருப்பதினால் இம்மாதத்திலிருந்து நற்பலன்கள் துவங்க ஆரம்பிக்கும். நன்மைகள் நடக்கும். அதிவேகமாக இருக்காது, சிறிது சிறிதாக நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும்.
குரு பகவான் பெயர்ச்சி பெற்று கடகராசியில் அமர்ந்து விட்டாலே மிக சிறந்த பலன்களை கொடுப்பார். புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் ராசியில் இருக்கிறார். நன்மைகள் எதுவும் நடக்காது. இருந்தாலும் உங்களை நீங்கள் உணர்ந்து இதனால் வரையில் என்ன செய்தோம், இதற்கு பிறகு என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்களாகவே சிந்தித்து செயல்படலாம். சூரிய பகவான் கேதுவுடன் இணைந்து ராசிக்கு 6ஆம் ராசியில் அமர்ந்திருப்பது மிகவும் சிறப்பான பலன்களை கொடுக்க வேண்டும். இருந்தாலும் கிரகண காலங்களில் சிக்கப் போகின்ற ஒரு பலனைத்தான் சூரிய பகவானால் தர முடியும். துணிச்சலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இருந்தாலும் கவனமாக செயல்பட வேண்டும். ராசிக்கு 7ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் அமர்ந்திருப்பது உறவு, நட்பு, கணவன் மனைவி, நல்ல நண்பர்களிடையே சில நேரங்களில் சில பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் பரவாயில்லை. 8ஆம் இடத்தில் இருப்பது தான் பாதகம். 7ஆம் இடம் என்பது உறவுகளால் சிக்கல் வந்தாலும் அதிலும் ஒரு நற்பலன்களை கட்டாயமாக கிடைக்கும். ராகு பகவான் ராசிக்கு 12இல் இருப்பது விரயங்களை தவிர்க்க முடியாது. வெளியூர் பிரயாணங்கள் அவ்வப்போது இருக்கும். சில நேரங்களில் குழப்பங்களும் சில நேரங்களில் உங்களுடைய மன தெளிவும் அவ்வப்போது நடந்து கொண்டே இருக்கும். பொறுமையாக இருங்கள். மாற்றங்கள் உங்களுக்கு பல வகையான நற்பலன்களை செய்வதற்குண்டான காலங்கள் அருகிலே வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.